சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் 440 அதிகரித்து 64,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் கிராமிற்கு 55 ரூபாய் அதிகரித்து 8,120ற்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கிராமிற்கு 55 ரூபாய் அதிகரித்து 8,120ற்கு தங்கம் தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரன் 65,000 ரூபாயை நெருங்குவதால் நகைப்பிரியர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, தங்கத்தின் விலை 65,000 எட்டியிருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. இன்று சென்னையில் ஆபரண தங்கம் கிராம் 8,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் 64,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் கிராமுக்கு 55 ரூபாய், சவரனுக்கு 440 ரூபாய் தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. அதே போல நேற்றைய விலையில் இருந்து வெள்ளி ஒரு கிராம் 1 ரூபாய் உயர்ந்துள்ளது. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை அந்த ஆண்டு முழுவதுமே ஒரு இறுதியில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தங்கத்தினுடைய மதிப்பு ஒரு சவரனுக்கு 15,000 ரூபாய் வரை உயர்ந்து காணப்பட்டது. இதையே பொதுமக்களால் தாங்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலையிலே தொடர்ந்து இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்து தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. சாமானிய மக்கள் இனி தங்க நகைகளை வாங்க முடியுமா என்று யோசிக்க வைக்கும் அளவிற்கு தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து வருகிறது. ஒரு ராக்கெட் வேகம் என்று சொல்லக்கூடிய அளவிலே தங்க நகைகளினுடைய விலை ஒரு கற்பனைக்கும் எட்டாத வகையில் உயர்ந்திருப்பது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சோகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. நடுத்தர குடும்பத்திலே தங்க நகைகளை பொறுத்தவரை மிகச்சிறந்த ஒரு முதலீடாக பார்ப்பார்கள். அவர்களுக்கு ஒரு சிறு தொகை கிடைத்தாலே அதை நகையில் செலவிட்டு அந்த நகையின் கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பை மட்டுமே அவர்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது நடுத்தர மக்களுக்கு இனி தங்க நகைகள் என்பது மிக எட்டா கனி என்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தங்க நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு கருத்து கேட்கும் பொழுது தங்க நகைகளினுடைய விலை இனி வரும் காலங்களிலும் குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது என்று தான் கூறுகிறார்கள். ஏனென்றால் தங்க நகைகள் மீதான அதிகமான நாட்டம், நுகர்வு, தங்க நகைகளை வாங்க பொதுமக்கள் எடுக்கக்கூடிய அந்த ஆர்வங்கள், போர் பதற்றங்கள், புவியியல் பதற்றங்கள், பங்குச்சந்தையினுடைய அந்த ஏற்ற இறக்கம் என அனைத்து காரணிகளும் அந்த தங்க நகைகளினுடைய விலைக்கு அந்த உயர்வுக்கு மிக முக்கிய காரணங்களாக இருப்பதன் காரணமாக தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுவதாக தங்க நகை வியாபாரிகளும் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கிராம்களிலும் நகைச்சீட்டுகளிலும் தங்க காசுகளிலும் முதலீடு செய்வது என்பது ஒரு அறிவார்ந்த செயல்பாடாக இருக்கும் எனவும் அவர்கள் ஒரு மாற்று வழியையும் தெரிவிக்கிறார்கள். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.